நாத்திக போர்வைக்குள் ஒளிந்து கொண்டு இந்துக்களை மறைமுகமாக வதைக்கும் பெரும் பாவம்தான் இந்தியா முழுவதும் இண்டி கூட்டணி அரசுகளை அரியணையிலிருந்து ஓட ஓட விரட்டி கொண்டிருப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், சபரிமலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் எவ்வித அடிப்படை வசதிகளுமின்றி அவதிப்படுவதாகவும் அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி பத்து பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் தமிழகத்திலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் சபரிமலையை நோக்கி படையெடுப்பார்கள் என்பதை கேரள அரசு கணிக்க தவறிவிட்டதா என்று கேள்வி எழுப்பியுள்ள அவர், இந்து கடவுள்களை தரிசிக்க வருபவர்கள் மீது அரசு அலட்சியம் காட்டுகிறதா என்றும் வினவியுள்ளார். சபரிமலை பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை அம்மாநில அரசு செய்து தர வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள நயினார் நாகேந்திரன், தமிழகத்தில் திருச்செந்தூர் வரும் பக்தர்களை அடைத்து வைத்து மூச்சு காற்றிற்கு ஏங்க வைக்காமல் இந்து சமய அறநிலையத்துறை தக்க நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். டிட்வா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழகத்திற்கு கூடுதல் தேசிய பேரிடர் மீட்புக் குழுக்கள் வரவழைக்கப்பட்டுள்ளதாக துணை கமாண்டர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில், தமிழகத்தில் பதினான்கு தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ள நிலையில் மேலும் பத்து குழுக்கள் வரவழைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கூடுதலாக புனே, வதோதராவில் இருந்து பத்து என்டிஆர்எஃப் குழுக்கள் தமிழகம் வந்துள்ள நிலையில் அவர்களில் ஐந்து அணிகள் சென்னையிலும் ஐந்து அணிகள் விழுப்புரத்திலும் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் மணிக்கு எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் ஒன்பது துறைமுகங்களில் கப்பல்களுக்கு ஆபத்து, கடலோர மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில் நான்காம் எண் புயல் கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. சென்னை, எண்ணூர், காட்டுப்பள்ளி, கடலூர், நாகை, புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட ஒன்பது துறைமுகங்களில் நான்காம் எண் புயல் கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் மலர் சந்தையில் ஒரு கிலோ மல்லிகைப்பூ ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. பூக்களின் வரத்து குறைவு. சுபமுகூர்த்த தினத்தை ஒட்டி பல்வேறு இடங்களில் பூக்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. பனி மூட்டத்தால் மல்லிகைப்பூ வரத்து குறைந்ததால் வழக்கத்தை விட அதிகமாக உயர்ந்துள்ளது. கனமழை காரணமாக பூக்களின் வரத்து குறைந்துள்ளது. பிச்சு பூ விலை ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கேரள மாநிலம் கோழிக்கோட்டில் உள்ள குழந்தைகள் நல தனியார் மருத்துவமனையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இதில் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. மருத்துவமனை கட்டிடத்தின் ஒன்பதாவது தளத்தில் பயங்கர தீ விபத்து நேரிட்டதாக தீயணைப்பு மற்றும் மீட்புப் படையினர் தெரிவித்துள்ளனர். குழந்தைகள் நல மருத்துவமனையின் சி பிளாக் பகுதியில் தீ பரவியது. ஒன்பதாவது தளத்தில் குளிர்சாதன வசதிகள் நிறுவப்பட்டிருந்ததால் உயிர் சேதமோ காயமோ ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விபத்தின் போது மருத்துவமனை ஊழியர்கள் துரிதமாக செயல்பட்டு அனைவரையும் வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் மருத்துவமனையில் இருந்த அனைவரும் பத்திரமாக இருப்பது உறுதி செய்யப்பட்டது. மின் கசிவுதான் இந்த தீ விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என்று முதற்கட்ட விசாரணைகள் தெரிவிக்கின்றன. மகளிர் பிரீமியர் லீக்கின் நான்காவது சீசனுக்கான அட்டவணை வெளியாகியுள்ளது. இந்த தொடரின் முதல் போட்டியில் ஆர்சிபியும் மும்பை இந்தியன்ஸ் அணியும் மோதுகின்றன. இந்தியாவில் ஆடவருக்கான ஐபிஎல் டி டுவெண்டி தொடரை போலவே மகளிருக்கும் மகளிர் பிரீமியர் லீக் உருவாக்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் நடைபெற்று வரும் இந்த தொடர் நான்காவது சீசன் இரண்டாயிரத்து இருபத்தாறில் நடைபெறுகிறது. இதற்கான அட்டவணையை பிசிசிஐ வெளியிட்டுள்ளது. அடுத்த ஆண்டு ஜனவரி ஒன்பது முதல் பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை இந்த போட்டிகள் நடைபெற இருக்கின்றன. முதல் பதினோரு போட்டிகள் மும்பையிலும் அடுத்த பதினோரு போட்டிகள் வதோதராவிலும் நடைபெறுகின்றன. நான்கு எக்ஸ்பிரஸ் ரயில்கள் மேலும் ஐந்து நாட்கள் தாம்பரம் வரையே இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இதுகுறித்து தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் மேம்பாட்டுப் பணிகள் நடைபெற்று வருவதால் சில ரயில்களின் சேவை தாம்பரத்திலிருந்தே இயக்கப்பட்டு வருகிறது. தற்போது பணிகள் முடிவடையாததால் மேலும் ஐந்து நாட்கள் தாம்பரத்திலிருந்தே இந்த ரயில்கள் இயக்கப்படும் என அறிவிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் Thanjavur Chennai Egmore Uzhavan express, Kollam Chennai Egmore Ananthapuri super fast express, Rameswaram Chennai Egmore Sethu express, Rameswaram Chennai Egmore express ஆகிய ரயில்கள் நாளை முதல் நான்காம் தேதி வரை தாம்பரம் ரயில் நிலையம் வரையே இயக்கப்படும். மேலும் சென்னை எழும்பூர் மும்பை எக்ஸ்பிரஸ் ரயில் டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை சென்னை கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும்.